இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்ன அந்த நர்ஸ் என்ன வேணாம், இந்த நர்ஸை முதல் தூக்கிட்டு வேற நல்ல ஒரு நர்ஸை போடணும். ம், எந்த நர்ஸ் வந்தாலும் உடனே லவ் பண்ணிக்கிட்டு கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுறாளுங்க. என்னோட ஆஸ்பத்திரிய ராசியா என்னன்னு ஒண்ணும் தெரியல. செல்வி, என்ன என்ன டியூட்டிக்கு வர மனசு வரலையா? வகுத்த வலியா?
மேடம்
என்ன செல்வி திடீர்னு இப்படி சொன்னா நான் ஒரு ஆள் என்ன பண்றது? வெளியே நிறைய பேஷண்ட் வந்து உட்காந்துருக்காங்க. சோ அப்படியா? ஆ சரி. என்ன நல்ல டாக்டர் பார்க்க போனியா? என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க? நீயே இப்படி சொல்ல எப்படி? உன்னை நேரா வா, நான் பேசிக்கிறேன். ஐயோ, நான் ஒரு ஆளா என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே.
ஏய், நான் தான் முத வந்தேன். ஏய், தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க.
நான் தான்
நான் தான்
எனக்கு ரொம்ப வகுத்த வலியா இருக்கு, நான்
எங்க போனாலும் உங்க
வந்தேன்.
போய்க்கிறேன் முதல்ல.
அண்ணே, நான்
பிரச்சனையா தான் இருக்கு.
ரொம்ப வகுத்த வலி,
லேடிஸ் வந்திருக்கேன், கொஞ்சம் வழி விடுங்கண்ணே.
அம்மா, லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் ஒண்ணுதாம்மா. எல்லாரும் வகுத்து வலியோட தான் வந்திருக்கோம்.
நான் முதல்ல நான்
ம்ஹும்.
நான் டாக்டரை பாக்குறதுக்காகவே அஞ்சு மணில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
போய்க்கிறேன்.
நான் தான் அஞ்சு மணில இருந்து வந்திருக்கேன். நீங்க முன்னாடி போறேன்னா என்ன அர்த்தம்?
டாக்டர் வந்துட்டாங்களானே?
டாக்டர்ல வந்துட்டாரு.
நீ லேடிஸ்னே கொஞ்சம் விடலாம்லண்ணே.
லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் ஒண்ணுதாம்மா. நாங்களும் காத்துக்கிட்டு தாம்மா இருக்கோம்.
ஏய், நான் சின்ன பையனே, வவுறு வலிக்குதுண்ணே.
நாங்க போகணுமா? வயிறு வலிக்குன்னா பாத்ரூம் போ, இங்க போய் என்ன செய்ய போற?
நீ அந்த வவுறு வலி இல்லைண்ணே, இது வேற வவுறு வலிண்ணே.
எல்லாரும் பாக்கதான் தம்பி. அஞ்சு நிமிஷம் போய், ஏன்னா காய்ச்சல் தீயா கொதிக்குது. என்ன
அண்ணே, என்னையால நடக்கவே முடியலண்ணே. டாக்டர் இருக்காங்களாண்ணே?
டாக்டர் இருக்காரு. நானும் நாலு மணில இருந்து காத்துக்கு இருந்துட்டு தான் வந்திருக்கேன்.
முடியலண்ணே, ரொம்ப போய் பார்த்து.
எங்க பாட்டி வர
ஹலோ ஹலோ, என்ன பண்றீங்க நீங்க? பேஷண்ட் நான் பாக்குறதா வேணாமா?
இல்ல டாக்டர், நான் முன்னாடி வந்துட்டேன் டாக்டர்.
டோக்கன் யாரு? டோக்கன் நம்பர் யாரு? நம்பர் டோக்கன் நம்பர் எட்டு யாரு?
எட்டு நான் தான் டாக்டர்.
எட்டு நீயா? நல்லா பாரு.
இல்லைங்க டாக்டர், நான் தான் எட்டு, இவங்க போய் சொல்றாங்க.
ஏன் நீங்க எவ்வளவு நேரம் எங்க போனீங்க? டோக்கன் வாங்கிட்டு வீட்டுல போய் உட்காந்துக்க என்ன அர்த்தம்?
இந்த பாப்பா அழுதுகிட்டு இருக்கு.
சரி வாங்க, உள்ள வாங்க. தம்பி வெளியே இருங்க, லேடிஸ் செட் பண்ற உள்ள வெளியில போங்க. சும்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
முன்னாடி வந்துட்டேன் டாக்டர்.
நீங்க முன்னாடி வந்தாலும் பின்னாடி வந்தாலும் டோக்கன் நம்பர் கரெக்டா இருக்கு. எட்டு எங்க மாவட்டம் டோக்கன் நம்பர்? அந்த டோக்கன் நம்பர் எட்டு இருந்தா இருக்குல்ல. அப்புறம் நீங்க பாட்டுக்கு முன்னாடி வந்துட்டு என்ன வெளியே இருங்க, வெளியில இருங்க. பிளீஸ் தயவு செய்து கோஆபரேட் பண்ணுங்க. என்ன உயிரவே வாங்குறீங்க? ஊசி வேற மாதிரி போட்டு விட்டுருவேன் நானு. கண்ணாடியும் தொப்பியும் ஆளு. உட்காருமா உள்ள எல்லாம் வெயிட் பண்ண இப்ப லேடிஸ் செட் பண்ணிட்டு இருக்க, வெளியே போங்க.
வெயிட் பண்ணுவாங்க.
அந்த பக்கம் திரும்பி நில்லு. என்னம்மா கீழே உட்காந்துருக்க? என்னங்க சாப்பிடவா வந்து மேல ஏறி உட்காருமா? அவ்வளவு மரியாதையா?
நீங்க உட்கார சொன்னதுமே உட்காரு.
உட்கார சொன்ன அதுக்கா கீழே போய் உட்காந்துருக்க. இந்த அடிக்கு உட்காருமா, கிட்ட வாமா. என்னம்மா பண்ணுது?
உடம்புல ரொம்ப வலிக்குது.
ரொம்ப வலி. என்ன வேலைக்கு போற?
வீட்டுல செல் பார்த்துட்டே தூங்கிட்டு இருக்கேன்.
வீட்லயே செல் பார்த்துக்கிட்டே தூங்குறியா? அப்ப பூவாவுக்கெல்லாம் சாப்பாடுக்குள்ள என்ன பண்ணுவ?
அம்மா வந்து ஊட்டி விடுவாங்க.
அம்மா வந்து ஊட்டி விடுவாங்களா? உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
இப்பதான் இருபத்தி மூணு முடிஞ்சு பதினாறு ஆகுது.
இருபத்தி மூணு முடிஞ்சு பதினாறு ஆகுதா?
என்னமோ குழப்புற. மூச்சு நல்லா விடுமா.
முடியல.
வேலையே செய்ய மாட்டேன் கொழுக்க. கொழுப்பா அடைச்சிருக்கம்மா, கொழுப்பா இருக்கு உடம்பு பூரா. ஏன்னா உன் வயசுக்கு போய் வேலை பார்க்காம செல்லவே நோண்டிக்கிறதா உடம்பு எதுக்காக? எல்லாருமே இந்த வேலையை தான் பண்றீங்க. பிளட் எல்லாம் டெஸ்ட் பண்ணிருக்கியா?
ஆஹா, எது
கடைசியில் எப்ப டெஸ்ட் பண்ண?
தெரியல அதெல்லாம் எனக்கு.
அதுவும் தெரியலையா? இதான ஊசி போடணும் இல்லையா?
ஆ போடலாம்.
அப்படியா?
இந்த கொழுப்பு இருக்குன்னு சொல்றீங்க, அதுக்கு என்ன சாப்பிட்டா கொழுப்பு குறையும்?
கொழுப்பு இருக்கிற சாப்பிட்டா குறையாது, கொழுப்பு சாப்பாடை குறைக்கணும். சும்மா அப்ப பேக்கரியே வாங்கி தின்னுட்டு இருக்கிறது என்ன பழக்கமோ? உன்னைய மாதிரி வீட்டுக்கு நாலு பொம்பளை இருக்காருங்க, எந்த வேலைக்கும் பண்றது இல்ல. அங்கிட்டு பாருமா, எதுக்கு அங்க பார்த்து பயந்துட்டு இருக்க?
மேம் இதுல ஏதோ பலூன் மாதிரி எம்புது.
ஆமா, பழுவன் மாதிரி எம்பு, பழுவன் மாதிரி எம்புதான்.
ம் என் கை வேற துடிக்குது.
என்ன இருநூத்தி தொண்ணூறு காட்டுதம்மா. கொழுப்பா தானே இருக்கு. பொம்பளை பிள்ளைலாம் கொஞ்சமாவது குனிஞ்சு வளைஞ்சு வேலை செய்யுங்கம்மா. ஏமா உடம்ப கெடுத்துக்கிட்டு அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சா?
ம்ஹும்.
இன்னும் ஆகலையா? இப்படி திண்டு உடம்பு வச்சா அப்புறம் எப்படி கல்யாணம் ஆகும்? கொஞ்சமாவது பொம்பளை பிள்ளைங்க உடம்பு கொஞ்சம் சிக்குன்னு வச்சுக்கிறது இல்லையா? சாப்பாடை குறை, என்ன பொருளை குறை, நல்ல கீரை வகை பழ வகை நல்லா சாப்பிடு. என்ன இந்த பேக்கரி பொருளை திங்கிறத விட்டுட்டு அம்மாவுக்கு வீட்டுல பொம்பளை பிள்ளை ஹெல்ப் பண்ணிப்பாரு. என்ன கொலஸ்ட்ரால் இருக்கு, நான் ஒரு மாத்திரை எழுதி தரேன்.
இது
எங்க இங்க வச்சு இந்த பேனா எங்கம்மா?
நீங்க தான் வச்சிருந்தீங்க. இந்த அதுக்குள்ள இருக்கு.
நான் சொல்ற மெடிக்கல்ல வாங்கு.
ம்
இந்த முக்குல ஒரு மெடிக்கல் இருக்கு, அங்கதான் வாங்கின, வேற கடையில போய் வாங்க கூடாது.
ம்
என்ன அந்தா
இதை சாப்பிட்டா சரியாயிருமா?
இத மூணு நேரம் இந்த பேப்பர் சாப்பிடாத, இந்த மாத்திரையை சாப்பிடு. மூணு நேரம் மூணு மூணு வச்சு சாப்பிடு. என்ன என்ன பொருள் நீ துப்புரவா காலி பண்ணிடணும். என்ன சரி போ, காசு கொடுத்துட்டு போமா.
சரிங்க. அம்மா வந்து நீ போய் பாரு நான் வந்துடுறேன்னு சொன்னாங்க. நான் போய் கூட்டு வந்துடுறேன் போயிட்டு.
வராங்களா? அப்ப அந்த பக்கம் போய் உட்காரு போ. இங்க வாமா,
இந்தா
அட்ரஸ் சொல்லுமா.
ஆஹ் குறுக்கு சந்து.
ஊர் பேர் சொல்லுமா. குறுக்கு சந்தா. ஊர் பேரே குறுக்கு சந்தா.
ஆமா, குறுக்கு சந்து தான் எங்க ஊர்.
உங்க ஊர் பேரே குறுக்கு சந்தா. என்ன புதுசா இருக்கு குறுக்கு சந்து. அப்பா பேரு என்ன பேரு?
ஐயா தர.
ஐயா துறை. அம்மா பேர் என்னம்மா?
சின்னம்மா பேர் கேக்குறீங்களா பெரியம்மா பேர் கேக்குறீங்களா?
உங்களுக்கு எத்தனை அம்மா?
எனக்கு ரெண்டு அம்மா இருக்காங்க.
ரெண்டு அம்மா. நான் புரியலையே.
ரெண்டு அம்மானா அம்மா அம்மா ரெண்டு அம்மா இருக்காங்க. அம்மா ஆமா, ரெண்டு அம்மா, அம்மாவும் தங்கச்சியும் இருக்காங்க.
அம்மா அம்மா ரெண்டு அம்மாவா? நீ சரியான ஆஸ்பத்திரிக்கு வந்து வேற ஆஸ்பத்திரிக்கு போற புள்ள இங்க வந்துட்டியா?
இல்ல நான் கரெக்டா தான் வந்திருக்கேன். அம்மா இங்கதான் அனுப்பிச்சு விட்டாங்க என்னைய.
இங்கதான் அனுப்பி விட்டாங்களா?
ஆமா.
நல்லா அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, போன் நம்பரா சொல்லுமா. தெரியுமா தெரியாதா?
போன் நம்பர் எப்படி நான் குடுக்கறது? என் போன் நம்பர் எங்க அம்மா யாருக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, அப்புறம் என்ன விடிய விடிய அங்க உட்காந்து பேசிட்டு இருந்த பசங்க கிட்ட அப்ப நம்பர்ல யாரு கொடுத்தது?
ம் அது வந்து அவங்களுக்கு நான் விருப்பப்பட்டு கொடுத்தது.
சரி, உங்க அம்மா வரட்டு பேசிக்கிறேன் போ.
ஆ ஆ சரி.
காசை கொடுத்துட்டு போ, மறந்துடாத. ம், அது அம்மா வரட்டு நான் வாங்கிக்கிறேன்.
எவ்வளவு காசு? ஆ சரி.
ம், நெக்ஸ்ட்.
இப்ப இருப்பா, நான் இப்பயாச்சும் போறேன்.
நான் போய்க்கிறேன், வேணாம், நான் போய்க்கிறேன்.
அப்பா லேடிஸ் போறேன்னாங்க, அது ஒரு நியாயம் இருந்துச்சு.
எனக்கு வகுத்த வலி தாங்க முடியல.
என்னப்பா இப்படி சொன்னீங்கன்னா நான்
டேய் தம்பி, என்ன நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ உன் டோக்கன் நம்பர் எத்தனை?
வேணாம்.
ஆறு தானே?
ஆமா.
அப்புறம் என்ன நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த தம்பி ஒன்பதாம் நம்பர். நீ வா, இல்ல தம்பி வாங்க. ரொம்ப முடியாம இருக்கு, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? பாத்து வாப்பா. முக்கி கிக்கி பேண்டு விட்டுறாத ரோட்ல. வா உள்ள வந்துட்டு வந்து உட்காரு. எங்க மடியில வந்து உட்காரு? தள்ளி உட்காருப்பா.
கொஞ்சம் கண்ணு கட்டி வந்துருச்சு வகுத்த அளவு.
கண்ணு கட்டி வந்து மேல ஏறி உட்கார்ந்துருக்கு, தள்ளி உட்காரு.
சரிங்க மேடம்.
ஆஹ் வேற மாதிரியா தெரியுது உன்னை பார்த்தாலே, வேற மாதிரி இருக்கு உன்னை பார்த்தா.
வகுத்த வலி தாங்க முடியல.
வயிறு இங்க இருக்கு, கீழே புடிச்சிருக்கு,
கீழே வலிக்குது. வயிறு இன்னும் பொழுது
மேல புடி. அடாடாடா, என்னத்த தின்ன?
சாப்பாடு தான் டாக்டர்.
சாப்பாடு தான் சாப்பிட்டியா?
சாப்பாடு.
அதுக்கு எதுக்கு டிஸ்கோ சாண்டி மாதிரி நெளியிற நேரம் இருக்கும். நல்லா உட்காரு, நல்லா உட்காரு, நல்லா மூச்சு விடு. மூச்சு விடுன்னு மூச்சு இழுக்கிற. இங்கயா
இங்க
இங்கயா?
இங்க
ஓ, எதாவது தின்னுறது. கண்ட கழுதி தின்னு, கண்ட கழுதி பேக்கரி கடையில திங்கிறது, கண்ட பொருள் என்ன பொருள் திங்கிறது, போட்ட எண்ணெயிலே போட்டு பலகாரம் விற்கிறாங்க அதை திங்கிறது. இங்க வலிக்குதா?
ஏன் டாக்டர் நீங்க செக் பண்ற மாதிரியே தெரியலையே.
என்ன தெரியுது அப்புறம்?
இப்படியே தொட்டு தொட்டு பார்க்குற மாதிரியே தெரியும்.
அப்புறம் தொட்டு பாக்குறது செக் பண்ணிட்டு தான் தொட்டு பார்ப்பாங்க. அப்புறம் என்ன உனக்கு எப்படி வேற மாதிரி தெரியுதா?
கையில கையில தொட்டு பார்த்தா செக் பண்ண தெரிஞ்சிருமா?
அப்புறம் தெரியாது. ஏன்னா நான் டாக்டரா நீ டாக்டரா?
சரி டாக்டர், நீங்க தொட்டு நீங்க தொட்டு கூட பாருங்க. நல்லா கூட தொட்டு தொட்டு பாருங்க.
அங்கிட்டு திரும்பி உட்காரு. ம், ரொம்ப வெக்கப்பட்டு உட்காரு மாதிரி இருக்கு. நல்லா உட்காரு. மூச்சு விடு, மூச்சு இழுத்து விடு.
மூச்சு இழுத்து இழுத்து விடு. அப்படி விடு. ம், சாராயம் குடிப்பியா?
எப்பயாவது ஒன்று குடிப்பேன்.
எப்பயாவது ஒண்ணுண்டா?
சாயங்காலம் சாயங்காலம் ஒன்று குடிச்சோம்.
டெய்லி குடிப்ப அப்படி சொல்லு.
எப்பயா
அப்புறம் இந்த வகுரா வகுரா இது என்ன வகுரா சொல்லு, இது என்ன வகுறு பூரா அப்படி வெந்து போயிருக்கே குடிச்சு குடிச்சு. ஏன்டா அப்படி குடிச்சு குடும்பத்தவே குட்டிச்சவராக்குறீங்க? நீங்களும் கெட்டு குடும்பத்தையும் கெடுத்துக்கிறீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? படுத்துக்கிட்ட சாராய கடைக்காரன் காசு தர மாட்டியா? அவன் சாப்பாடு கொடுக்க மாட்டேன். பொண்டாட்டி பிள்ளைங்க தான் உட்காந்து அழுகு கஞ்சி ஊத்தும். என்ன பழக்கம்? நெஞ்சு வலிக்குது, குஞ்சு வலிக்குதுன்னுகிட்டு. பேரு என்ன பேரு உன் பேரு?
மைனர் குஞ்சு.
மைனர் குஞ்சா?
ஆமாங்க டாக்டர்.
உண்மையில அதே பேரா?
உண்மையிலேயே அதுவே டாக்டர்.
ஆஹ், வீட்டுல செல்ல பேரா?
ஆமா டாக்டர்.
செல்லம்மா எப்படி கூப்பிடுவாங்க?
செல்லம்மா மணின்னு கூப்பிடுவாங்க.
ம், மணி. நீ எப்படி மணி ஆடிக்கிட்டு ஓடி வந்துருவ?
ஆமாங்க டாக்டர்.
ம், எந்த மைனர் குஞ்சுன்னு வெறும் குஞ்சுன்னு வைக்காம இருக்கணும் உனக்கெல்லாம் பேரு.
இருக்கு நல்ல பேர்.
மைனர் குஞ்சு. எந்த ஊரு?
நான் டாக்டர் சோழ வந்தியா.
சோழ வந்தானா?
சோழ வந்தியா.
சோழ வந்தா. வயசு எத்தனை ஆகுது?
வயசு இப்பத்தையும் பன்னெண்டு வயசு ஆகுது.
ஏய் ஒழுங்கா சொல்ற, அதுக்காக இவ்வளவு ரொம்ப கம்மியா சொல்ற.
இப்போ
மீச கீசல தரைச்சு போச்சு, பன்னெண்டு இருக்க.
இளநர டாக்டர்.
இலை நிறையா இங்க மீ இத்தனை மீச வந்துருச்சு.
டாக்டர் அது வளர்க்குறோம் வளர்க்குறோம், வேற ஒன்றும் இல்லை.
வளர்க்குறீங்களா? சரி, உண்மையில பன்னெண்டு தானா? ஊசி மாத்திரை மாத்தி சேராம போயிரு சொல்லிட்டு.
இல்லை டாக்டர், கரெக்டாக தான் சொல்லு. வயசுல ஒழிக்க மாட்டேன் டாக்டர்.
சரி, மைனர் குஞ்சு. இப்ப என்ன பேர் எழுதுறதுல?
மைனர் கொஞ்சம் டாக்டர்.
மைனர் குஞ்சுன்னு எழுதவா?
ஆமாம் டாக்டர்,
மெடிக்கல் ஷாப்ல போய் மைனர் குஞ்சுன்னு பேர் வாங்கி அடி வச்சுறாரு நான் சொல்லிட்டேன்.
அதை பார்த்துக்கிறோம் டாக்டர். உங்களை மாதிரி அங்கே இல்லை டாக்டர், அங்கே ஏதாச்சும் நர்ஸ் இருந்தால் பார்த்து சொல்லிடுங்க டாக்டர்.
மைனர்னு சொல்லிக்கிற. அங்கேயும் நரசு இருக்கா? நீ நரச பார்க்க வந்தியா?
இல்லை டாக்டர், டாக்டரை பார்க்க வந்தேன்,
டாக்டரை பார்க்க வந்தியா?
ஊசி போடலாம்.
ஊசி ஓடவா? ஊசி உள்ள நர்ஸ் இருக்காங்க, போட்டு விடுவாங்க போ.
இதே நர்ஸ் இருக்காங்க டாக்டர்.
ம், போட்டு கவுண்டர்ல காசை கட்டிட்டு போ.
சரி
இந்த மாத்திரை மெடிக்கல்ல வாங்கிக்க வெளியில.
சரி டாக்டர்.
ம், சரி போயிட்டு வா.
நீங்கள் நீங்கள் ஊசி போட மாட்டீங்க
நான் போட மாட்டேன், அங்க உள்ள ஒருத்தர் இருக்காரு, ஒரு சார் இருப்பாரு, அவர் தான் போடுவாரு.
டாக்டர். அவங்ககிட்ட போய் ஊசி போட்டால் வேகமாக குத்தி விட்டுருவாங்க டாக்டர்.
இல்ல இல்ல நல்லா குத்தி விடுவாரு போ.
நீங்கள் என்ன வலிக்காம போட்டுருங்க.
நர்ஸ் ஊசி போடுற வேலையில இங்க இல்ல.
சரிங்க டாக்டர்.
ஆமா, இங்க ஜென்ஸுக்கு ஜென்ஸ், லேடிஸுக்கு லேடிஸா ஊசி போடுவோம்.
நீங்களே போட்டு விட்டுருங்க டாக்டர், அப்படியே வலி.
நீ முத எந்திரிச்சு போப்பா,
இல்லை டாக்டர், நீங்களே போட்டு விட்டுருங்க ஊசியை. நானே நான் இப்படியே எழுந்திரிச்சு போட்டு.
நானே போட்டு விட்டுறவா? இங்க ஊசி இல்லப்பா, அதுதான் நானும் இருக்கிறேன். போப்பா, ஊசி அங்க இருக்கு, இருந்தா நேரம் போட்டு விட்டுருவேன்.
சரிங்க டாக்டர்.
இல்ல போ, நான் தான் ஊசி போடணுமா?
சரிங்க டாக்டர்.
ஓ, இந்த ஒரு நர்ஸ் இல்லாதனால பாரு, இந்த செல்வி அடிக்கடி லீவை போட்டுறது எனக்கு உயிரே போகுது. என்னதான் நான் பண்ண போறேன்னு தெரியல. நம்பர் ஏ பத்து, டோக்கன் நம்பர் பத்து. தம்பி வா தம்பி.
டாக்டர்
என்ன மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி வர, நல்லா தானே இருக்க?
டாக்டர் மூணு நாளா ஒரே சளி டாக்டர்.
மூணு நாள சளியா? கிட்ட வா கிட்ட வா.
ஆமாங்க டாக்டர்.
வாய தொற, நல்லா தொற, நாக்க வெளியே நீட்டு. ம் சரி, கண்ணை காட்டு. வெளியில ஊர்ல சுத்துவியா?
இல்லைங்க டாக்டர்.
அப்புறம் இப்பதான் சுத்துற வேலையே இல்லையே.
சும்மா கொஞ்சம் தூரம் போவேன் டாக்டர்.
எங்க கொஞ்சம் தூரம் போவோம்? இப்பதான் பிள்ளைங்க சுத்துறது, ஓடி ஆடி விளையாடுறது இல்லையே. எந்த நேரமும் செல்லு செல்ல நல்லா நோண்டு கொடுக்க செல்ல நோண்டி இருக்கு.
ஆமாங்க டாக்டர்.
கண்ணெல்லாம் பகுதி வெந்து போயிருக்கடா. ஏன்டா அப்படி செல்ல நோண்டுறீங்க? இப்போதைக்கு நல்லா தான் இருக்கும் செல்ல நோண்டிக்கிட்டே விளையாடுறதுக்கு. கேம் விளையாடுறியா?
ஆமாங்க டாக்டர்.
ஆமா பாத்தியா, இதை பண்ணக்கூடாது தம்பி, இனிமேல் பண்ணாத. ரொம்ப உன் கண்ணு டேமேஜா இருக்கு, தொண்டையெல்லாம் உணர்ந்து போயிருக்கு.
சரிங்க டாக்டர். சரி.
தண்ணி நல்லா குடிக்கணும் இந்த வெயில்ல.
சரிங்க டாக்டர்.
செல்ல நோண்டுனா கண்ணு போயிடும்.
சரி.
இப்போதைக்கு நான் இங்க கொஞ்சம் வயசு கண்ணு நல்லா தான் தெரியும். எங்கனாலே பா நாங்களே இவ்வளவு கவனமா இருக்கு, எங்கனாலே கண்ணு தெரியல. இனிமேல் செல்லெல்லாம் நோண்டக்கூடாது.
சரிங்க டாக்டர்.
என்ன ஊசி போட்டுக்கிறியா மாத்திரை வாங்கிக்கிறியா?
மாத்திரை வாங்கிக்கிறேன் டாக்டர்.
மாத்திரை ஊசி போட்டா வலிக்கோ?
ஆமாங்க டாக்டர்.
ம் பாத்து போரு. மூச்சு விடு, விடு, மூச்சு விடு, விடு, மூச்சு விடு, விடு, மூச்சு விடு, விடு. ம் மாத்திரை மட்டும் எழுதி தரேன், வாங்கிக்கன்னா.
சரிங்க டாக்டர்.
இந்த ஒரு மாத்திரை
சரிங்க டாக்டர்.
வாங்கிக்க.
எங்க டாக்டர்?
காசு பில்ல முன்னாடி கட்டிடுறேன்னா.
சரிங்க டாக்டர்.
சரி, டோக்கன் நம்பர் பத்து. பாப்பா இவ்வளவு நேரம் அவசரப்பட்ட அப்படி புது மாப்பிள்ளை மாதிரி வர?
நீங்க தான் டாக்டர்.
இல்ல நான் இல்ல, எங்க ஆத்தா வீட்டுல இருக்கா கருப்பா, யாவதான் டாக்டர். உட்காரு. என்னப்பா பூ கொடுக்குற?
எங்க போனா கோயில் பெரியவங்களை பார்த்தா எலுமிச்சம்பழம் கொடுப்பேன்.
சரி,
உங்க டாக்டர் உங்க சேவையை பார்த்து ஒரு ஃப்ளவர் ஃப்ளவர் கொடுப்பேன்.
ரொம்ப சந்தோஷம். குட் பை, குட் பை, ரொம்ப சந்தோஷம். எந்த ஊரு?
ஆனால் உங்களை பார்க்குற போது எங்கள் அத்தம்மாவை பார்க்குற மாதிரி இருக்கு.
இருக்கும் இருக்கும். எந்த ஊரு?
நம்ம பக்கம்தான்
நம்ம பக்கமா? ஊருக்கு பேர் இல்லையா?
பேர்
ஆஹ் உங்க ஊருக்கு பேர் என்ன?
நம்ம எழுமலை சார்.
நம்ம ஏழுமலையா? ஓ ஊர் என்ன ஊரு அப்படி சொல்ல.
எழுமலை தான் டாக்டர்.
அப்புறம் நம்ம ஏழுமலைன்ற நம்ம அத்தமகன்ற என்ன நீ ஆஸ்பத்திரி எதுக்கு மாத்தி வந்துட்டிய என்ன?
இல்லை டாக்டர், உங்க சேவையை பாராட்டி எங்க எல்லாம் சொன்னாங்க.
என்ன சேவையெல்லாம் நீ பாராட்டினது போது நீ ஒரு மார்க்கமா இருக்கே. என்ன கண்ணு என்ன கண்ணாடி போட்டிருக்க? என்ன
நம்ம கொஞ்சம் படிச்சவங்க, அதனால வந்து நம்ம டிகிரி முடிச்சிருங்க.
எத்தனாவது படிச்சிருக்க? டிகிரி முடிச்சிருக்கியா? கண்ணாடி கழட்டு. இந்த செல்வி இல்லாத எனக்கு பெரிய மண்டவலியா இருக்கு.
நான் ஹெல்ப்புக்கு எதுவும் வரணுமான்ட்டு
கண்ணை நான் எங்கேயே பாக்குற பார்வையா? பார்வையே சரியில்லை. கண்ணாடி போட்டுக்க. இங்க இங்க கண்ணாடி இங்க இருக்கு.
இப்போ தெரியுது டாக்டர்.
பேஷண்ட் பார்த்து பார்த்து எனக்கு நோய் வந்துருச்சு.
நல்லா ஆஸ்பத்திரியா பாருங்க டாக்டர்.
நல்லா நல்ல ஆஸ்பத்திரி தான் இது.
ஹாஸ்பிட்டல் இல்லை, நீங்க பாருங்க ட்ரீட்மெண்ட்.
நான் நல்ல ஆஸ்பத்திரி டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்க்கணுமா? என்னை வச்சு காமெடி எதுவும் பண்ணலையே.
இதே டாக்டர் செக் பண்றீங்க.
ம்
எனக்கு பல் வலி தான் டாக்டர்.
பல்லுவலி தானே? பல்லு வலின்னு எல்லாமே செக் பண்ணுவோம் நாங்க. அப்பதான் அந்த பில் போட முடியும். அந்த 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 பில்டிங் எவ்வளவு தெரியுமா வாடகை? உடனே மாதிரி இழிச்ச வாங்கி வந்தா தானே.
இதுக்கும் இதுக்கு தனி பீஸ் இருக்கா?
பல்லு வலிக்கு என்று இவ்வளவு வாய் அடிக்கிறிய? வாய் நெட்டு வெளியே, நாக்க வெளியே தொங்க போடு. உள்ள லேசா காட்டுறா. ஏ அடிச்சு பிடிக்க லேசா வாயை காட்டு. எதுக்கு உள்ள இப்படி பேய் மாதிரி தொங்க போடுற? ஆஹ் கொஞ்சம் தொங்க விடு வாய வாய. இன்னும் கொஞ்சம் வெளியில வா. நல்லா பீடி சிகரெட்ல நல்லா குடிப்போம் போல்க. எங்க இந்த வாரம் முத்தம் கொடுக்க வர மாதிரி வார? நல்லா பீடி சிகரெட் நல்லா குடிப்பியா?
இப்போ பீடி சீட்டு கொஞ்சம் கொஞ்சம் விட்டேன் டாக்டர்.
கொஞ்சம் கொஞ்சம் விட்டு எத்தனை சிகரெட் அடிக்கிற ஒரு நாளைக்கு?
ஒன்று ஒன் ஹவர் ஒன்று மட்டும் டாக்டர்.
ஒன் ஹவருக்கு ஒண்ணு மட்டும் தான் சாப்பிடுறியா? எப்படி சா இப்படி சோறு சாப்பிடுற மாதிரி சாப்பிடுறியா சிகரெட்டை? எல்லாம் வெந்து போயிருக்கடா வாயெல்லாம், கேன்சர் வந்துருண்டா, வாய் கேன்சர், புற்றுநோய் வந்துருண்டா. ஏன்டா அப்படி சிகரெட் குடிக்கிறீங்க?
முன்னாடி நிறைய சாப்பிட்டேன் டாக்டர்.
நிறைய சாப்பிட்டு யாருக்கு? உங்களுக்கு தானே கெடுதலு. ஏன் இப்படி பண்றீங்க?
ஒரு ஃபீலிங்ஸ்
அதுலயே எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்கு?
எல்லா இதுலேயுமே
உடல் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு பாட்டிலையும் எழுதியிருக்கு, இந்த சிகரெட் பெட்டிலையும் எழுதியிருக்கு. அதவே வாங்கி குடிக்கிறீங்க.
எல்லா கடையிலும் விற்கிறாங்க
எல்லா கடையிலும் விற்கத்தையும் சரி, விற்கிறதெல்லாம் வாங்கி குடிக்க முடியுமா? நீ என்ன அவ்வளவு பெரிய நீதிமானா? எல்லா கடையிலும் விற்கிறதுக்காக வாங்கி சாப்பிடுறியா?
சாப்பிடணும்
விற்கும் மருந்து கடையில எல்லா மருந்து விற்க, எல்லா மருந்து வாங்கி திங்க முடியுமா? ஏப்பா உடம்ப கெடுத்துக்கிறீங்க? உங்க உடம்ப நீங்களே கெடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் உடம்புக்கு கெடுதல். பாரு, வாயை பார்த்தா நல்ல அழகான பையனா இருக்க. ஆஹ் தல அஜித் மாதிரி இருக்க, தொப்பியும் ஆளுங்களும் ஆளெல்லாம் செக்கச்சவே நல்லா அழகா இருக்க. ஏன் இப்படி உடம்ப கெடுத்துக்கிறிய? ஓ உடம்பு கெடுத்துக்கிட்டு யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா சொல்லு? நீங்களா வாழ வேண்டிய வயசுப்பா. நீங்களா ஒரு உதாரணமா இருக்கணும் வாழ்க்கைக்கு. இப்படி உடம்ப கெடுத்துக்கிறாரு எதுக்கு? அதுல இப்படி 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 நீங்க குடிக்கிறது மட்டும் இல்லாம வெளியில இருக்க அந்த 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 புகை மத்தவங்க மூக்கு மூச்சுல போனா அவங்களுக்கு சேர்ந்து கேன்சர் வரும் தெரியுமா? ஒன்னால நாலு பேருக்கு கெடுதல் வரக்கூடாது, நல்லதுதான் வரணும். என்ன இனிமேல் அப்படி எல்லாம் குடிக்காது. கடவுள் எதுக்கு வாயை படைச்சிருக்காரு சொல்லு? ம் இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்றத வாயை படைச்சிருக்காரு.
டாக்டர்.
ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
சரக்கு அடிக்க டாக்டர், தம் அடிக்க, கோயில போட, நல்லா வேணுமன்றதெல்லாம் வாங்கி சாப்பிட.
ஆ ஆ வாயிலையா?
ஆமாம் சார், கடவுள் அதுக்கு தானே டாக்டர் கொடுத்தா, அதுக்கு தானே எல்லாரும் விற்கிறாங்க, அதுக்கு தானே கவர்மெண்ட்டே ப்ரொமோட் பண்ணுது டாக்டர்.
அதுக்குதான் வாய் கொடுத்துருக்கா? சரக்கு அடிக்க அவ கவர்மெண்ட் எல்லாமே விற்கும். அதுக்காக போய் வாய் எதுக்குடா, ஏன்டா இப்படி உங்க உடம்பு கெடுத்துக்கிறீங்க?
நம்ம வாங்கி சாப்பிடலன்னா அந்த பொருளை வீணா போயிடும்.
பாய் நீ போ, நாட்டு பற்று, நான் பொ- பொது நல பற்று உனக்கு ரொம்ப இருக்கு. அது அந்த அளவுக்கு போகாத. என்ன கடைசியில புற்று நோய் தான் வந்து சாக வேண்டியதுதான். என்ன வாய் எதுக்கு கொடுத்துருக்கு? நல்ல வார்த்தையை பேச. நாக்கு எது கொடுத்துருக்கு? என் நாக்கு எதுக்கு எப்பயுமே ஈரமா இருக்கு? நல்ல ஈரமா மத்தவங்களை புண்படுவாம பேசுறதுக்கு, நல்லா சாப்பிடுறதுக்கு, கடவுளோட நாமத்தை சொல்றதுக்கு தான் வாய் கொடுத்துருக்கு. என்ன பயமில்லாம சொல்லிக்கிருக்க, சாராயம் குடிக்க, ஆன்ஸ் வைக்க, சிகரெட் வைக்க தான் வாய் கொடுத்துருக்குன்னு இருக்கியே. இப்படி உனைய மாதிரி நிறைய பசங்க தெரியும். நீ இப்படி நினைச்சியா? அப்படியே இனிமேல் பண்ணாத. ஒழுங்கு மரியாதையா இருந்து குடும்பத்துக்காக கஷ்டப்படு, நல்லா சாப்பிடு, நல்லா ருசியா வாங்கி சாப்பிடு, வீட்டுல சமைச்ச சாப்பிடு சாப்பிடு. ஓய் ஆமா, நல்ல மருந்து எழுதி தரேன், அதை நல்லா தடவு. பல்லு வலியில உனக்கு லேசா தான் இருக்கு, பல்லு வலியில இல்ல இந்த சைட்லாம் புண்ணா இருக்கு, அதனால உனக்கு பல்லு வலி பாதிச்சிருக்கு, பல்ல பாதிச்சிருக்கு. ஓகே இல்ல என்ன பழக்கம் இந்த வ- எந்த நேரமும் இந்த வாயில கொல்லிக்கட்டையவே வச்சு இழுத்துக்கு இருந்தா கடைசி அதை உங்களுக்கு தான் கொல்லி வச்சு விட்டு போயிடும். ஏப்பா இப்படி பண்றீங்க? நீ மட்டும் இல்ல, எந்த இடத்துல பாரு, கண்ட இடத்துல துப்பி வைக்கிறது, கண்ட இடத்துல இருமி துப்பினா அது எவ்வளவு பாதிப்பு தெரியுமா? ஏன் அதனாலதான் டிபிங்கிற ஒரு நோயே பகருது, ப- ப- படருது. கண்ட இடத்துல துப்பி வைக்காதீங்க. உம் எப்பயுமே டவல் வச்சுக்கிறணும். இருமும் போது தும்மும் போது நம்ம க- கர்ச்சிப்பை வச்சு ரொம்ப முடியல கையவாவது வச்சு மறைச்சுக்கிறணும். ஓகே, இனிமேலாவது ஒழுங்கா திருந்தி பண்ணுங்க. நீங்க மட்டும் இல்ல, வர சமூகத்துக்கு நீங்க நல்லதை சொல்லிட்டு போங்க. ஓய் சும்மா க- என்ன பழக்கமோ சே. ஏய் ஏய் ஏய், எதுக்கு இப்படி ஏமாற இருமிக்க இருக்க? அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா. எதுக்கு இப்படி இருமிக்க இருக்க? ஏ, எதுக்கு இப்படி இருமுற?
தீர்த்து கொடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு டீச்சர், அது புகைச்சல் ஆயிடுச்சு.
ஆ, ஆ.
அதான் அதான் டாக்டர்.
ஆ, ரொம்ப நேரம் ஆனா இப்படி கக்கி கேட்க, அதுக்காக அங்கிட்டு வெளியில போய் கக்குற போடா, வெளியில போய் கக்குற. ஏன் மேல விழுந்துறாதுடா போடா. உனக்கெல்லாம் மயக்க ஊசியத்தான் போடணும்டா உனக்கெல்லாம். போடா போடா போடா, இந்த பக்கம் வந்துடாதுடா போடா. அடாடாடே, எதை எதைத்தான் விக்கிறாங்க, எதை எதைத்தான் இது பண்றீங்க? இந்த மக்கள் திருந்தவே மாட்டாங்களா? எதுக்கு இப்படி உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க? நீங்களும் கெட்டு, குடும்பத்தையும் கெடுத்து, நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடா இருக்கடா உங்களோட கடவுளே. ஐயோ, உங்களை காப்பாத்துறதுக்கு நான் படிச்ச படிப்புக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. உண்மை, நான் டாக்டரா இருக்கு எனக்கே வெக்கமா இருக்கு. எவ்வளவுதான் சொன்னாலும் திருந்த மாட்டாங்களே. இது கால்நடை மருத்துவரா ப- நான் போயிருந்தா கூட நாடு மாடுக்கு ஆடுக்கு ஊசியை போட்டு நாலு மிருகத்தவாத காப்பாத்துறது. இந்த மனித ஜென்மத்தை திருத்தவே முடியலையோ கடவுளே. எப்பதான் இவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்க போறே தெரியல.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.